மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் உருவம் பொறித்த 100 ரூபாய் நாணயம் வெளியீட்டு விழா சென்னையில் பார்த்தீங்கன்னா வந்து நேற்று கோலாகலமாக வந்து கொண்டாடப்பட்டு வெளியிடப்பட்டதுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு கலைவாணர் அரங்கம் முன்னால் வந்து ஏராளமான தொண்டர்கள் குவிந்திருந்து மத்திய மந்திரி ராஜ்நாத் சிங்க்கு வரவேற்பு கொடுத்திருந்தாங்க. தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கும் வரவேற்பு கொடுத்திருந்தாங்க. இந்த வரவேற்பை தாண்டி அந்த விழா அரங்கத்தை பார்த்தீங்கன்னா பல சுவாரஸ்யமான சம்பவங்கள்லாம் அரங்கேறினே சொல்லியிருக்கலாம். இந்த விழாவுக்கு சிறப்பு அழைப்பாளராக வந்த மத்திய மந்திரி, மத்திய பாதுகாப்புத்துறை மந்திரி ராஜ்நாத் சிங் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி நினைவிடத்திற்கே சென்று மரியாதை செலுத்திவிட்டு தான் வந்து நேரடியாக வந்து விழா அரங்குக்கே வந்தார். விழா அரங்கிலும் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப உற்சாகமாகவே காணப்பட்டார்னு சொல்லலாம். ரொம்ப உற்சாகமாக இருந்தார். கலைஞர் பற்றிய ஒரு சிறு குறும்படங்கள் வந்து வெளியிடப்பட்ட போது ரொம்ப ஹாப்பியாகவே அந்த படத்தை வந்து அவர் பார்த்தாரு. சில சந்தேகங்களையும் வந்து முதல்வர் மு.க. ஸ்டாலினிடம் வந்து கேட்டுக்கொண்டார். இந்த காட்சிகள்லாம் அரங்கத்தில் இருந்த எல்லாருமே பார்த்துட்டு இருந்தாங்க. மேலும் சொல்லணும்னா வந்து தனது உரையில பல விஷயங்களை வந்து சுட்டிக்காட்டி ராஜ்நாத் சிங் பேசினார். கருணாநிதி குறித்து பல திட்டங்களையும் கொண்டு வந்தார். ஒரு விஷயம் வந்து குறிப்பாக சொன்னார். அவர் மாநில சுயேட்சைக்காக போராடினாலும் தேசிய அளவில் ஒரு தேசிய தலைவராக வந்து உயர்ந்திருந்தார். பல பிரதமர்களை உருவாக்கக்கூடிய நிலைமையை உருவாத்தார். மத்திய அரசுக்கு ஆலோசனை வழங்கக்கூடிய முக்கியமான ஒரு தலைவராக வந்து ஒரு உன்னதமான ஒரு தலைவராக வந்து கருணாநிதி விளங்கினார் அப்படிங்கிற மாதிரி ஸ்டேஜில் பேசினார். அவர் சொல்லிட்டு ஒரு விஷயம் சொன்னார். என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, அப்படிப்பட்ட ஒரு தலைவருக்கு நீங்கள் எல்லாம் வந்து எழுந்து நின்று மரியாதை செலுத்தணும், எல்லாரும் ஒரு நிமிடம் எழுந்து நில்லுங்கள் அப்படின்னு ஒரு விஷயம் போட்டார். சற்றும் யாரும் இது யாரும் எதிர்பார்க்காத விஷயமா இருந்தது. உடனே ஸ்டேஜில் இருந்த எல்லாருமே சரி, அரங்கத்தில் இருந்த எல்லாருமே ஒரு நிமிடம் நின்று நின்று கைத்தட்டி கருணாநிதிக்கு வந்து மரியாதை செலுத்தினாங்க. அதை தொடர்ந்து தான் பேச்சையை வந்து ராஜ்நாத் சிங் தொடர்ந்தார். பல விஷயங்கள் வந்து கருணாநிதி குறித்து நினைவுகளை பகிர்ந்தார். குறிப்பாக வந்து வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் கருணாநிதி வாஜ்பாய் ஏற்பட்ட அந்த தொடர்பையும் வந்து நினைவு கூர்ந்தார். தேசிய அளவில் வந்து திமுகவின் பங்கு குறித்தும் வந்து விவரித்தார். இது வந்து திமுக பாஜக நிர்வாகிகள் மட்டுமல்ல, திமுக நிர்வாகிகளுமே இது வெகுவாக ரசித்து கேட்டாங்கன்னே சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாகாரன்.